வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு idli தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏற்ற malli cjutney எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு 3லேருந்து 4 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சம அளவு வெங்காயமும் தக்காளியும் வேணும். இப்போ நான் ஒரு 200 கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பெரிய 2 தக்காளி. அதுக்கு 200 கிராம் வெங்காயம் வேணும். சின்ன வெங்காயம்னால நிறைய தேவைப்படுது. ஆனால் கிராம் கணக்குக்கு பார்த்தா ரெண்டும் 200 200 கிராம். 100 கிராம் malli இலை, அது போக 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 பெரிய பல்லு பூண்டு. இது ரொம்ப பெரிய பல்லு, நம்ம நார்மலாக இருக்கிற சின்ன சைஸ்னா ஒரு 8லேருந்து 10 பல்லு தேவைப்படும். அரை டேபிள் ஸ்பூன் முழு உளுந்தம்பருப்பு. முதல்ல ஒரு கடாயில் ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, அதாவது 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது ரெண்டையும் போட்டு லேசாக ஒரு 2 செகண்ட் வறுத்துக்கோங்க. அது கூடவே பூண்டையும் சேர்த்துருங்க. நான் பெரிய பல்லு பூண்டுனால சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். இது கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் நேரம் லைட்டாக மணம் வர்ற வரைக்கும் வதக்கிட்டு உடனே நம்ம வந்து வெங்காயத்தை பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்து கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது வந்து காரத்துக்கு ஏற்ப, சில மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், அப்போ நீங்கள் 2 சேர்த்தா போதும். சில மிளகா எவ்வளோ போட்டாலும் எரிப்பே இருக்காது, அப்போது கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக இருக்கிறவங்க இன்னும் குறைவாக சேர்த்துக்கோங்க. போட்டு இது வெங்காயம் லேசாக சாஃப்டாகி கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் 200 கிராம் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் அந்த தக்காளி சாஃப்டாகி நல்லா வெந்து மசீர மாதிரி வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கு ஒரு அரைலேருந்து 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரம் சுருண்டு வதங்கிரும். இது வந்து ஒரு 2லேருந்து 4 நிமிஷம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம malli இலையை சேர்த்துக்க போகிறோம். நான் சும்மா ரஃப்பாக அப்படி பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா முழுசாக போட்டால் வதக்க கஷ்டமாக இருக்கும், அதனால சும்மா மேலோட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க ஒரு 2 நிமிஷம். malli இலை போட்டு ஒரு நிமிஷத்துலலாம் நல்லா சுருண்டுரும், இலை இருக்கிறதே தெரியாது. ஆனாலும் நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை கலர் கிடைக்கும். பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, malli இலையே இல்லாத மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி உள்ள சுருண்டுருச்சு. வெங்காயம் தக்காளி தான் பிரதானமாக தெரியும். ஆனால் இதை நீங்கள் நல்லா ஆற விட்டு அரைக்கும் போது நல்லா பச்சை கலர்ல chutney வந்துடும். இப்போ இது முடிஞ்சிருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. ஏன்னா சூட்டோட மிக்சியில் போட்டிங்கன்னா சிலப்போ மூடி வந்து தெறிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, அதில் ஸ்டீம் இருக்கிறதுனால. கொஞ்சம் நல்லா ஆறலனாலும் கொஞ்சம் வார்ம் ஆற வரைக்கும் அதை ஆற விட்டு அப்புறம் அரைச்சிங்கன்னா malli cjutney தயார். நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு பச்சை கலர்ல உங்களுக்கு chutney கிடைக்கும். இது idli தோசைக்கு ரொம்ப அருமையா இருக்கும். உங்க வீட்லயும் பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.